நம்ம இந்தியாவுல அதிகமான விஷம் கொண்ட மூன்று பாம்புகள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற பாம்பு எங்கேயாவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அது கிட்ட மட்டும் போயிடாதீங்க. Number three, king cobra. உலகத்திலே மிக நீளமான விஷ பாம்பு இந்த கிங் கோப்ரா தான். இதோட நீளம் கிட்டத்தட்ட பதினெட்டு அடி வரை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பாம்போட ஒரே கடியில ஒரு மிகப்பெரிய யானையை வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கொல்ல முடியுமா? நம்பர் டூ, கருநாகம். நம்ம இந்தியாவுல காணப்படக்கூடிய ரொம்பவே கொடூரமான ரொம்பவே ஆபத்தான விஷப்பாம்பு தான் இந்த கருநாகம். இந்த பாம்பு தூங்கிக்கிட்டு இருக்க மனிதர்களை தான் அதிகமா கடிக்குமா. இதனாலேயே நிறைய மனிதர்கள் இந்த பாம்பு கடிச்சு தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே இறந்து போயிருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது பாம்பை நேர்ல பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நம்பர் ஒன், ரசல்ஸ் வைப்பர். இத தமிழ்ல கட்டுவிரியன் பாம்புன்னு சொல்லுவாங்க. இந்தியாவுல அதிக மனிதர்கள் இந்த பாம்பு கடிச்சு தான் இறந்து போயிருக்காங்களாம். ஏன்னா இந்த பாம்புகள் அதிகமா மனிதர்கள் வாழ்ற பகுதியில தான் வாழும். இந்த பாம்போட விஷம் மனிதனோட ரத்தத்தை ரெண்டு நிமிஷத்துல ஜெல்லி மாதிரி கட்டி ஆக்கிருமா. இந்த பாம்பு கடிச்சு முப்பது நிமிஷத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகலன்னா ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிருவோமா.